சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, மாசி திங்கள் 27ஆம் நாள், பொது ஆண்டு 2025 மார்ச் 11 செவ்வாய்க்கிழமை, 12ஆம் வளர்பிறை காலை 11 மணி வரை. ஆயில்யம் விண்மீன் நாளை அதிகாலை 4 மணி வரை. இன்று ஆலமுண்ட அண்ணல் அடிபரவல். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1027வது திருக்குறள். அமரகத்து வன்கண்ணர் போலத் தமரகத்தும் ஆற்றுவார் மேற்றே பொறை. மாசித்திங்கள் குடவடிவ கும்ப வீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. அரையார் கடல் சூழந்தன் காழி சம்பந்தன் முறையால் முனிவர் வணங்கும் கோயில் முதுகுன்றை குறையா பணுவல் கூடிப்பாட வல்லார்கள் விரையார் சடையும் பெருமான் கழல்கள் பிரியாரே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. நெருப்பனைய திருமேனி விண்ணீற்றானை நீங்காதன் உள்ளத்தின் உள்ளே நின்ற விருப்பவனை வேதியனை வேதவித்தை பெண்காடும் வியந்துருத்தி நகரும் மேவியிருப்பவனை இடைமருதோடு இங்கோய் நீங்கா இறையவனை எனையாளும் கையில என்னும் பொறுப்பவனை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே அற்ற நாள் பொக்கினேனே. சோமாசி மாறநாயனார், சிவஞான முனிவர், மாறனேர் நம்பி, விபுலானந்த அடிகள், புகழ்த்துணை நாயனார், அதிபத்த நாயனார், பழனி பட்டணம் சுவாமிகள், வாரியார் சுவாமிகள், சிறவை சன்னிதானங்கள், அகத்தியர், படேசா சித்தர் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பரங்குன்றம், திருநாரையூர், திருவேட்டக்குடி, திருப்புறம்பயம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அரவு வடிவ ஆயில்யம் விண்மீன் ஏழாம் திருமுறை. முன்னைச் செய்வினை இம்மையில் வந்து மூடும் மாதலின் முன்னமே என்னை நீதியக்காதெழும் மடநெஞ்சே எந்தை தந்தை ஊர் அன்னச்சேவலோடு ஊடிப்பேடைகள் கூடிச் சேரும் மணிபொழில் புன்னைக்கன்னி கழிக்கென்னாரும் புறம்பயம் துழப்போதுமே.
சிவஞான போதம். அவனவள்ளதீனும் அவைமூவினமையிந்தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் 7. பூரணமுமாம் பொருவில் ஆனந்தக்கு நேரியாது இன்பம் வேறுந்தீவர நீங்கா சுகமதே உந்தீபரே. பதிற்றுப்பத்தந்தாதி. சேரத்தக்க தொண்டர் திருக்கூட்டத்தில் வாரம் கொண்டு மலராள் வழிபட வீர சைவ மெய்நெறி வளர்த்திட பாரில் அருள்நெறி பரப்பிய அண்ணலே என ஓதித் துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.